சூரா அத்தியாயம் இருபத்தி எட்டு அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பெயரால் இவை தெளிவான வேதத்தின் வசனங்கள் மூசா மற்றும் பற்றிய உண்மையான செய்தியை நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்காக உமக்கு கூறுகிறோம் பூமியில் ஆணவம் கொண்டிருந்தான் அதில் உள்ளவர்களை பல பிரிவுகளாக்கி அவர்களில் ஒரு பிரிவினரை பல வீரர்களாக ஆக்கினான் அவர்களில் ஆண் மக்களை கொன்றான் பெண் மக்களை உயிருடன் விட்டான் அவன் குழப்பம் செய்பவனாக இருந்தான் அப்பூமியில் பல வீரர்களாக கருதப்பட்டோர் மீது அருள் புரியவும் அவர்களை தலைவர்களாக்கவும் அப்பூமிக்கு உரிமையாளர்களாக்கவும் அப்பூமியில் அவர்களுக்கு ஆதிக்கத்தை ஏற்படுத்தவும் ஹாமானும் அவ்விருவரின் படையினரும் எதை அஞ்சினார்களோ அதை அவர்களுக்கு காட்டவும் நாடினான் இவருக்கு பாலூட்டு இவரைப் பற்றி நீ பயந்தால் இவரை கடலில் போடு பயப்படாதே கவலையும் படாதே அவரை உன்னிடம் நாம் திரும்ப ஒப்படைத்து அவரை தூதராக ஆக்குவோம் என்று மூசாவின் தாயாருக்கு அறிவித்தோம் தங்களுக்கு எதிரியாகவும் கவலையாகவும் ஆவதற்காக குடும்பத்தார் அவரை எடுத்துக்கொண்டனர் ஹாமானும் அவ்விருவரின் படையினரும் தப்பு கணக்கு போட்டுவிட்டனர் எனக்கும் உமக்கும் இவர் கண் குளர்ச்சியாக இருக்கட்டும் இவரை கொல்லாதீர்கள் இவர் நமக்கு பயன்படலாம் அல்லது இவரை மகனாக்கிக் கொள்ளலாம் என்று மனைவி கூறினார் அவர்கள் விளைவை அறியாதிருந்தனர் மூசாவின் தாயாரின் உள்ளம் வெறுமையானது அவரது உள்ளத்தை நாம் பலப்படுத்தியிருக்காவிட்டால் அவர் உண்மையை வெளிப்படுத்தியிருப்பார் அவர் நம்பிக்கை கொண்டோரில் ஒருவராக ஆவதற்கு இவ்வாறு செய்தோம் நீ அவரை பின்தொடர்ந்து செல் என்று மூசாவின் சகோதரியிடம் அவரது தாயார் கூறினார் அவர்கள் அறியாத வகையில் தொலைவிலிருந்து அவள் பார்த்துக் கொண்டிருந்தாள் பாலூட்டும் பெண்களை முன்பே அவருக்கு மூசாவுக்கு தந்திருந்தோம் உங்களுக்காக இக்குழந்தையை பொறுப்பேற்று வளர்க்கும் ஒரு குடும்பத்தினரை பற்றி நான் உங்களுக்கு கூறட்டுமா அவர்கள் இவரது நலனை நாடுபவர்கள் என்று அவள் கூறினாள் அவரது தாயார் கவலைப்படாமல் மனம் குளிர்வதற்காகவும் அல்லாஹுவின் வாக்குறுதி உண்மை என்பதை அவர் அறிவதற்காகவும் அவரை மூசாவை அவரிடம் திரும்பச் சேர்த்தோம் எனினும் அவர்களில் அதிகமானோர் இதை அறிய மாட்டார்கள் அவர் பருவமடைந்து நிலையை அடைந்தபோது அவருக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் அளித்தோம் நன்மை செய்வோருக்கு இவ்வாறே கூலி வழங்குவோம் அவ்வூரார் கவனமற்று இருந்த நேரத்தில் அவர் அங்கே சென்றார் அங்கே இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்ததை கண்டார் ஒருவர் இவரது சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இன்னொருவர் இவரது எதிரியின் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இவரது சமுதாயத்தைச் சேர்ந்தவர் எதிரி சமுதாயத்தைச் சேர்ந்தவருக்கு எதிராக இவரிடம் உதவி தேடினார் உடனே மூசா ஒரு குத்து விட்டார் உடனே அவன் கதை முடிந்துவிட்டது இது ஷெய்தானின் வேலை அவன் வழிகெடுக்கும் தெளிவான எதிரி என்றார் என் இறைவா எனக்கே நான் தீங்குழைத்து விட்டேன் எனவே என்னை மன்னிப்பாயாக என்றார் அவன் அவரை மன்னித்தான் அவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் என் இறைவா நீ எனக்கு அருள் புரிந்ததால் குற்றவாளிகளுக்கு உதவுபவனாக இனிமேல் இருக்க மாட்டேன் என்றார் அந்நகரத்தில் பயந்தவராக நிலைமையை காலையில் கவனித்துக் கொண்டிருந்தார் அப்போது முதல் நாள் அவரிடம் உதவி தேடியவன் மறுபடியும் உதவி தேடி அழைத்தான் நீ பகிரங்கமான வழிகேடனாக இருக்கிறாய் என்று அவனிடம் இருவருக்கும் எதிரியாக இருந்தவனை அவர் பிடிக்க மூசாவே நேற்று ஒருவரை நீர் கொலை செய்தது போல் என்னை நினைக்கிறாயா இப்பூமியில் ஆதிக்கம் செலுத்துபவராக ஆக வேண்டும் என்றே நீர் விரும்புகிறீர் சீர்திருத்தம் செய்பவராக ஆக நீர் விரும்பவில்லை என்று அவன் கூறினான் அந்நகரத்தின் கடை கோடியிலிருந்து ஒரு மனிதர் விரைந்து வந்து மூசாவே உம்மை கொள்ள ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றனர் எனவே வெளியேறி விடுவீராக நான் உமது நலம் நாடுபவன் என்றார் பயந்தவராக கவனத்துடன் அங்கிருந்து வெளியேறினார் என் இறைவா அநீதி இழைக்கும் கூட்டத்தை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக என்றார் அவர் மதிய நகருக்கு வந்தபோது என் இறைவன் எனக்கு நேர் வழி காட்டக்கூடும் என்றார் மதிய நகரின் நீர்த்துறைக்கு அவர் வந்தபோது மக்களில் ஒரு கூட்டத்தினர் தண்ணீர் இறைத்துக் கொண்டிருந்ததை கண்டார் அவர்களை விட்டு இரண்டு பெண்கள் ஒதுங்கி நிற்பதையும் கண்டு உங்கள் விஷயம் என்ன என்று கேட்டார் மேய்ப்பவர்கள் விலகும் வரை நாங்கள் தண்ணீர் இறைக்க முடியாது எங்கள் தந்தை வயதான முதியவர் என்று அவர்கள் கூறினர் அவர்களுக்காக அவர் தண்ணீர் இறைத்துக் கொடுத்தார் பின்னர் நிழலை நோக்கிச் சென்று என் இறைவா எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவை உள்ளவனாக இருக்கிறேன் என்றார் அவர்களில் ஒருத்தி வெட்கத்துடன் நடந்து அவரிடம் வந்து நீர் எங்களுக்கு தண்ணீர் இறைத்து தந்ததற்குரிய கூலியை உமக்கு தருவதற்காக என் தந்தை உம்மை அழைக்கிறார் என்றாள் அவரிடம் வந்து தன்னை பற்றிய செய்திகளை கூறினார் நீர் பயப்படாதீர் அநீதி விளைக்கும் கூட்டத்திடமிருந்து நீர் தப்பித்து விட்டீர் என்று அவர் கூறினார் என் தந்தையே இவரை பணியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் ஏனெனில் வலிமையான நம்பகமானவரே நீங்கள் பணியில் சேர்ப்பதற்கு ஏற்றவர் என்று அவர்களில் ஒருத்தி கூறினாள் எட்டு ஆண்டுகள் நீர் எனக்கு கூலி வேலை செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் எனது இந்த இரு புதல்விகளில் ஒருத்தியை உமக்கு மனமுடித்து தருகிறேன் பத்து ஆண்டுகளாக முழுமையாக்கினால் அது உம்மை சேர்ந்தது நான் உமக்கு சிரமம் தர விரும்பவில்லை அல்லா நாடினால் என்னை நல்லவராக காண்பீர் என்று அவர் கூறினார் இதுவே எனக்கும் உமக்கும் இடையே உள்ள ஒப்பந்தம் இரண்டு காலக்கடுகளில் எதை நான் நிறைவேற்றினாலும் என் மீது குற்றமில்லை பேசிக் பேசிக்கொண்டதற்கு அல்லாகுவே பொறுப்பாளன் என்று மூசா கூறினார் அந்த காலக்கெடுவை முடித்து தமது குடும்பத்தாருடன் இரவில் பயணம் மேற்கொண்ட போது மலையின் திசையில் ஒரு நெருப்பை கண்டார் இருங்கள் நான் ஒரு நெருப்பை கண்டேன் அது பற்றிய செய்தியையோ அல்லது நீங்கள் குளிர் காய்வதற்காக அதில் பந்தத்தையோ கொண்டு வருகிறேன் என்று தமது குடும்பத்தாரிடம் கூறினார் அவர் அங்கே வந்தபோது பாக்கியம் பெற்ற இடத்தில் வளப்புறத்தில் இருக்கும் ஓடையில் உள்ள மரத்திலிருந்து மூசாவே நான் தான் அகிலத்தின் இறைவனாகிய அவ்வா என்று அழைக்கப்பட்டார் உமது கைத்தடியை போடுவீராக என்றான் அதை சீரும் பாம்பாக கண்டபோது திரும்பிப் திரும்பி பார்க்காது பின்வாங்கி ஓடினார் மூசாவே முன்னே வாரும் அஞ்சாதீர் நீர் அச்சமற்றவராவீர் உமது கையை உமது சட்டை பைக்குள் நுழைப்பீராக எவ்வித தீங்குமின்றி வெண்மையாக அது வெளிப்படும் பயத்தின் போது விழாபுரத்தை ஒடுக்கிக் கொள்வியராக பிறோனுக்காகவும் அவனது சபையோருக்காகவும் உள்ள இரண்டு சான்றுகளாகும் அவர்கள் குற்றம் புரியும் கூட்டமாக உள்ளனர் என் இறைவா அவர்களில் ஓர் உயிரை கொன்றுவிட்டேன் எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என அஞ்சுகிறேன் என்று அவர் கூறினார் என் சகோதரர் ஹாரூன் என்னை விட தெளிவாக பேசுபவர் எனவே அவரை என்னுடன் உதவியாக அனுப்பிவை அவர் என்னை உண்மைப்படுத்துவார் என்னை அவர்கள் பொயிரென கருதுவார்கள் என்று அஞ்சுகிறேன் என்றும் கூறினார் உம் சகோதரர் மூலம் உமது தோலை பலப்படுத்துவோம் உங்களுக்கு தக்க சான்றை தருவோம் அவர்கள் உங்களை நெருங்க மாட்டார்கள் நமது சான்றுகளுடன் செல்லுங்கள் நீங்கள் இருவரும் உங்களை பின்பற்றியோருமே வெற்றி பெறுபவர்கள் என்று அவன் கூறினான் மூசா அவர்களிடம் நமது தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தபோது இது இட்டுக்கட்டப்பட்ட சூனியம் தவிர வேறில்லை இது பற்றி முன்னோர்களான எங்களது மூதாதையரிடம் நாங்கள் கேள்விப்படவில்லை என்றனர் தன்னிடமிருந்து நேர்வழியை கொண்டு வந்தவன் யார் என்பதையும் யாருக்கு நல்ல முடிவு ஏற்படும் என்பதையும் என் இறைவன் நன்கறிந்தவன் அநீதி உழைத்தோர் வெற்றி பெற மாட்டார்கள் என்று மூசா கூறினார் பிற முகர்களே என்னை தவிர உங்களுக்கு வேறு கடவுளை நான் அறியவில்லை என்று கூறினான் ஹாமானே எனக்காக களிமண்ணை சுட்டு எனக்கொரு மாளிகையை கட்டு அதன் மீது ஏறி மூசாவின் இறைவனை பார்க்க வேண்டும் அவர் பொய்யர் என்றே நான் நினைக்கிறேன் என்றான் அவனும் அவனது படையினரும் நியாயமின்றி பூமியில் பெருமை அடித்தனர் நம்மிடம் அவர்கள் திரும்ப கொண்டு வரப்பட மாட்டார்கள் எனவும் நினைத்தனர் எனவே அவனையும் அவனது படையினரையும் தண்டித்துவோம் அவர்களை கடலில் எரிந்துவோம் அநீதி இளைத்தோரின் முடிவு எப்படி இருந்தது என்று கவனிப்பீராக அவர்களை நரகிற்கு அழைக்கும் தலைவர்களாக்கினோம் கியாமச்சின் நாளில் அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள் இவ்வுலகில் அவர்களுக்கு சாபத்தை தொடரச் செய்தோம் நாளில் அவர்கள் இழிந்தோரில் இருப்பார்கள் முந்தைய தலைமுறையினரை அளித்த பின் இவர்கள் படிப்பினை பெறுவதற்காக மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம் அது மனிதர்களுக்கு பாடமாகவும் அருளாகவும் நேர்வழியாகவும் இருக்கிறது மூசாவுக்கு நாம் கட்டளை பிறப்பித்த போது அந்த மேற்கு திசையில் நீர் இருக்கவும் இல்லை நீர் பார்க்கவும் இல்லை எனினும் பல சமுதாயத்தினரை உருவாக்கினோம் ஆண்டுகள் பல அவர்களை கடந்துவிட்டன மதியன் வாசிகளிடம் நமது வசனங்களை ஓதிக்கொண்டு அவர்களுடன் நீர் வசிக்கவும் இல்லை மாறாக நாம் தூதர்களை கொண்டே இருந்தோம் நாம் அழைத்தபோது போது மலையின் அருகிலும் நீர் இருக்கவில்லை மாறாக உமது இறைவனின் அருளால் முன் எச்சரிக்கை வராத ஒரு நீர் எச்சரிக்கை செய்வதற்காகவும் அவர்கள் படிப்பினை பெறுவதற்காகவும் இது கூறப்படுகிறது அவர்கள் செய்த வினை காரணமாக அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது எங்கள் இறைவா எங்களுக்கு ஒரு தூதரை நீ அனுப்பி கூடாதா உனது வசனங்களை பின்பற்றி இருப்போமே நம்பிக்கை கொண்டிருப்போமே என கூறுவார்கள் என்பது இல்லையானால் உண்மை தூதராக அனுப்பியிருக்க மாட்டோம் நம்மிடமிருந்து அவர்களிடம் உண்மை வந்தபோது மூசாவுக்கு கொடுக்கப்பட்டது போன்றது இவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக் கூடாதா என கூறுகின்றனர் இதற்கு முன் மூசாவுக்கு கொடுக்கப்பட்டதை அவர்கள் மறுக்கவில்லையா இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சும் சூனியங்களே என்று கூறுகின்றனர் அனைத்தையும் நாங்கள் மறுக்கிறோம் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவ்விரண்டை விட நேர்வழி காட்டும் வேதத்தை அல்லாகுவிடமிருந்து கொண்டு வாருங்கள் அதை பின்பற்றுகிறேன் என்று கூறுவீராக அவர்கள் உமக்கு பதிலளிக்காவிட்டால் அவர்கள் தமது மனோ எச்சிகளையே பின்பற்றுகின்றனர் என்பதை அறிந்து கொள்வீராக அல்லாஹுவிடமிருந்து கிடைத்த நேர்வழியின்றி தனது மனோ இச்சையை பின்பற்றியவனை விட வழிகட்டவன் யார் அனிது இழைக்கும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர் வழிகாட்ட மாட்டான் அவர்கள் படிப்பினை பெறுவதற்காக இச்செய்தியை அவர்களுக்கு கிடைக்கச் செய்தோம் இதற்கு முன் நாம் யாருக்கு வேதத்தை வழங்கினோமோ அவர்களே இதை நம்புகின்றனர் அவர்களுக்கு ஓதி காட்டப்படும் போது இதை நம்பினோம் இது நமது இறைவனிடமிருந்து வந்த உண்மை இதற்கு முன்னரே நாங்கள் முஸ்லிம்களாக இருந்தோம் என்று கூறுகின்றனர் அவர்கள் சகித்துக் கொண்டதாலும் நன்மையின் மூலம் தீமையை தடுத்ததாலும் அவர்களுக்கு நாம் வழங்கியதை நல்வழியில் செலவிட்டதாலும் அவர்களுக்கு இரண்டு தடவை அவர்களின் கூலிகள் வழங்கப்படும் வீணானவற்றை அவர்கள் செவியுறும் போது அதை அலட்சியம் செய்கின்றனர் எங்கள் செயல்கள் எங்களுக்கு உங்கள் செயல்கள் உங்களுக்கு உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் அறிவினர்களை நாங்கள் விரும்ப மாட்டோம் எனவும் கூறுகின்றனர் வழியில் செலுத்த முடியாது மாறாக நாடியோருக்கு அல்லாஹ் வழி காட்டுகிறான் அவன் நேர்வழி பெற்றோரை நன்கறிந்தவன் நாங்கள் உம்முடன் சேர்ந்து வழியை பின்பற்றினால் எங்களின் பூமியிலிருந்து வாரி செல்லப்பட்டு விடுவோம் என்று அவர்கள் கூறுகின்றனர் அவயமளிக்கும் புனித தலத்தை அவர்களுக்கு வசிப்பிடமாக நாம் ஆக்கவில்லையா ஒவ்வொரு கனிவர்க்கமும் நம்மிடமிருந்து உணவாக அதை நோக்கி கொண்டு வரப்படுகிறது எனினும் அவர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள் வாழ்க்கையை சொகுசாக அமைத்து கொண்ட எத்தனையோ ஊர்களை அளித்துள்ளோம் இதோ அவர்களின் குடியிருப்புகள் அவர்களுக்கு பின் குறைவாகவே தவிர அங்கே யாரும் குடியிருக்கவில்லை நாமே அதற்கு வாரிசுகளாகிவிட்டோம் ஊர்களின் தாய் நகரத்துக்கு தூதரை அனுப்பாத வரை உமது இறைவன் அளிப்பவனாக இல்லை அவர்களுக்கு அவர் நமது வசனங்களை கூறுவார் ஊரில் உள்ளவர்கள் அநீதி எந்த ஊரையும் நாம் அளித்ததில்லை உங்களுக்கு எந்த பொருள் வழங்கப்பட்டாலும் அது இவ்வுலக வாழ்க்கையின் வசதியும் அலங்காரமுமாகும் அல்லாஹ்விடம் இருப்பதே சிறந்தது நிலையானது விளங்க மாட்டீர்களா நாம் அழகிய வாக்குறுதி அளித்து அதை மறுமையில் அடையவிருப்பவர் இவ்வுலக வாழ்க்கையின் வசதிகளை நாம் யாருக்கு வழங்கினோமோ அவனை போன்றவரா அவன் பியாமற் நாளில் இறைவன் முன் நிறுத்தப்படுபவன் அவன் அவர்களை அழைக்கும் நாளில் எனக்கு இணையாக நீங்கள் கருதியோர் எங்கே என்று கேட்பான் எங்கள் இறைவா இவர்களையே வழிகெடுத்தோம் நாங்கள் வழிகட்டது போலவே இவர்களையும் வடிகெடுத்தோம் அதிலிருந்து விலகி உன்னை நோக்கி திரும்புகிறோம் இவர்கள் எங்களை வழங்கவில்லை என்று யாருக்கு எதிராக வாக்கு உறுதியாகிவிட்டதோ அவர்கள் கூறுவார்கள் உங்கள் தெய்வங்களை அலையுங்கள் என்று கூறப்படும் அவர்களை அழைப்பார்கள் ஆனால் அவர்கள் இவர்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள் வேதனையையும் காண்பார்கள் இவர்கள் நேர்வழி வழி சென்றிருக்க கூடாதா அவன் அவர்களை அழைக்கும் நாளில் தூதர்களுக்கு என்ன பதில் கூறினீர்கள் என்று கேட்பான் செய்திகள் அந்நாளில் அவர்களுக்கு மறந்துவிடும் எனவே அவர்கள் ஒருவரை ஒருவர் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள் திருந்தி நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்வோரே வெற்றி பெற்றோர் ஆவர் தான் நாடியதை உமதி இறைவன் படைப்பான் தேர்வு செய்வான் அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அல்லா தூயவன் அவர்கள் இணை கற்பிப்பவற்றை விட்டும் அவன் உயர்ந்தவன் அவர்களின் உள்ளங்கள் மறைப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் உமதி இறைவன் அறிகிறான் அவனே அல்லாஹ் அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை இவ்வுலகிலும் மறுமையிலும் புகழ் அவனுக்கே உரியது அதிகாரமும் அவனுக்கே அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் கியாமற்ற நாள் வரை இரவை உங்களுக்கு அல்லாஹ் நிரந்தரமாக்கிவிட்டால் அன்றி உங்களுக்கு ஒளியை கொண்டு வரும் இறைவன் யார் என்பதற்கு பதில் சொல்லுங்கள் செவியுற மாட்டீர்களா என்று கேட்பீராக தியாமற்று நாள் வரை பகலை உங்களுக்கு அல்லாஹ் நிரந்தரமாக்கிவிட்டால் அல்லாகுவையன்றி நீங்கள் அமைதி பெறும் இரவை உங்களுக்கு கொண்டு வரும் இறைவன் யார் என்பதற்கு பதில் சொல்லுங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்பீராக நீங்கள் அமைதி பெறவும் அவனது அருளை தேடவும் நீங்கள் நன்றி செலுத்தவும் இரவு பகலை ஏற்படுத்தியிருப்பது அவனது அருளில் உள்ளது அவர்களை அவன் அழைக்கும் நாளில் எனக்கு இணையாக நீங்கள் கருதியோர் எங்கே என்று கேட்பான் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் ஒரு சாட்சியை பிரித்தெடுப்போம் உங்கள் சான்றுகளை கொண்டு வாருங்கள் என்று கூறுவோம் உண்மை உரியது என்பதை அப்போது அறிந்து கொள்வார்கள் அவர்கள் இட்டு கட்டியவை அவர்களை விட்டு மறைந்துவிடும் ஹாரூன் மூசாவின் சமுதாயத்தில் ஒருவனாக இருந்தான் அவர்களுக்கு அநீதிகளைத்தான் அவனுக்கு கருவூலங்களை வழங்கினோம் அவற்றின் சாவிகளை சுமப்பது வலிமை மிக்க கூட்டத்தினருக்கு சிரமமாக இருக்கும் மமதை கொள்ளாதே மமதை கொள்வோரே அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று அவனிடம் அவனது சமுதாயத்தினர் கூறியதை மறுமை வீராக தேடு இவ்வுலகில் உன் கடமையை மறந்து விடாதே அல்லாஹ் உனக்கு நல்லுதவி செய்தது போல் நீயும் நல்லுதவி செய் பூமியில் குழப்பத்தை தேடாதே குழப்பம் செய்வோரே அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்றும் கூறினர் என்னிடம் உள்ள அறிவின் காரணமாகவே இது எனக்கு தரப்பட்டுள்ளது என்று அவன் கூறினான் இவனை விட அதிக வலிமையும் பழமும் கொண்ட பல தலைமுறையினரை இவனுக்கு முன்பு அல்லாஹ் அளித்திருக்கிறான் என்பதை இவன் அறியவில்லையா அவர்களின் பாவங்கள் பற்றி இக்குற்றவாளிகள் விசாரிக்கப்பட மாட்டார்கள் தனது அலங்காரத்துடன் அவன் தனது சமுதாயத்திடம் சென்றான் காரூனுக்கு கொடுக்கப்பட்டது போன்று நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்க கூடாதா அவன் பெரும் பாக்கியமுடையவனாக இருக்கிறான் என்று இவ்வுலக வாழ்க்கையை விரும்புவோர் கூறினர் உங்களுக்கு கேடுதான் நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தவருக்கு அல்லாஹுவின் கூலிதான் சிறந்தது பொறுமையாளர்கள் தவிர மற்றவர்களுக்கு அது வழங்கப்படாது என்று கல்வி வழங்கப்பட்டோர் கூறினர் உதவி செய்யும் ஒரு கூட்டத்தினரும் இருக்கவில்லை அவன் உதவி பெறுபவனாகவும் இல்லை அந்தோ தனது அடியார்களில் தான் நாடியோருக்கு செல்வத்தை அல்லாஹ் தாராளமாகவும் வழங்குகிறான் குறைத்தும் வழங்குகிறான் அல்லாஹ் நம்மீது அருள் நம்மையும் பூமியில் புதையச் செய்திருப்பான் மறுப்போர் வெற்றி பெற மாட்டார்கள் என்று முதல் நாள் அவனது நிலைமைக்கு ஆசைப்பட்டோர் அன்று காலையில் கூறலானார்கள் பூமியில் ஆணவத்தையும் குழப்பத்தையும் விரும்பாதவர்களுக்காக அந்த மறுமை வாழ்வை ஏற்படுத்தியுள்ளோம் நல்ல முடிவு இறைவனை அஞ்சுவோருக்கு நன்மையைக் கொண்டு வருவோருக்கு அதைவிடச் சிறந்தது உண்டு தீமையைக் கொண்டு வருவோருக்கு அவர்கள் செய்ததைத் தவிர வேறு எதுவும் கூலிக் கொடுக்கப்படாது நபியே உமக்கு இந்த குருவானை விதித்தவன் உம்மை வந்த இடத்திலேயே மீண்டும் சேர்ப்பவன் வழியை கொண்டு வந்தவன் யார் தெளிவான வழிகேட்டில் உள்ளவன் யார் என்பதை என் இறைவன் நன்கறிந்தவன் என்று கூறுவீராக இவ்வேதம் உமக்கு வழங்கப்படும் என்று எதிர்பார்த்தவராக நீர் இருக்கவில்லை உமது இறைவனிடமிருந்து அருளாகவே தவிர இது அருளப்படவில்லை எனவே ஏகை இறைவனை மறுப்போருக்கு உதவுபவராக நீர் ஆகிவிடாதீர் அல்லாஹுவின் வசனங்கள் உமக்கு அருளப்பட்ட பின்னர் அதை விட்டும் உம்மை எதுவும் தடித்திட வேண்டாம் உமது இறைவனை நோக்கி அழைப்பியராக இணை கற்பிப்பவராக ஆகாதீர் அல்லாஹுவுடன் வேறு கடவுளை நீர் பிரார்த்திக்காதீர் அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை அவனது முகத்தைத் தவிர ஒவ்வொரு பொருளும் அழியும் அவனுக்கே அதிகாரம் உள்ளது அவனிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள்